ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பழம் ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியமான செவ்வாழை அல்லது Red Banana என்று வேறொரு பெயரும் உண்டு. நிறம் மட்டுமல்ல, இதில் இருக்கும் சத்துக்களும் அதிகமாக உள்ளது. இது உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. செவ்வாழையில் இருக்கும் அதிகமான நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை குறைக்கிறது. இதில் உள்ள vitamin C, beta carotene, antioxidant நம் நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு உயர்த்தும். செவ்வாழை ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை கூட்டுவதால் அனிமியா உள்ளவர்களுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான பொட்டாசியம், வைட்டமின் B6 அதிகமாக இருப்பதால் உடலில் ஊக்கம், குழந்தை வளர்ச்சி இரண்டுக்கும் உதவுகிறது. இதில் உள்ள கால்சியம், மெக்னீசியம் எலும்புகளுக்கு தசை பலத்தை அதிகரிக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் தோல் அழகை மேம்படுத்தி இயற்கையான க்ளோவை கொடுத்து வயதான தோற்றத்தை குறைய செய்கிறது. உடல் எடை அதிகரிக்க வேண்டியவர்கள் செவ்வாழையை தினமும் சாப்பிட்டால் நேச்சுரலான வெயிட் கெயின் கிடைக்கும். இதில் உள்ள கார்ப்ஸ் மற்றும் கலோரிஸ் நம் உடலுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கிறது. செவ்வாழை digestion, immunity, skin, bone strength மற்றும் எனர்ஜி இவை எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தரும் ஒரு பழம் செவ்வாழை பழம். இந்த செவ்வாழை பழத்தை காய வைத்து பொடி செய்து நட்ஸோடு கலந்து மில்க் ஷேக் போல் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். 100 கிராம் கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். கலோரிஸ் வந்து 90 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் வந்து 22 கிராம் இருக்குது. நேச்சுரல் சுகர் 12 கிராம் இருக்குது. டயட்ரி ஃபைபர் 2.5 கிராம் இருக்குது. Protein 10 gram, protein 1.0 gram இருக்குது. ஃபேட் 0.3 கிராம் இருக்குது. Vitamins and minerals, vitamin C 8 milligram இருக்குது. B6 வந்து 0.3 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் ஏ 40 மில்லிகிராம் இருக்குது, 40 மைக்ரோகிராம் இருக்குது. பொட்டாசியம் 350 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 25 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 5 மில்லிகிராம் இருக்குது. அயன் 0.3 மில்லிகிராம் இருக்குது. இந்த பழத்தை உண்டு நாம் பல